Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பல இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து பாத்ரூம் வந்து ரொம்பவுமே வந்து நீட்டாக ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹோடோநீல் அது போல் வாங்கி வைப்போம். நீங்கள் வந்து அது போல் வந்து காசு கொடுத்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய தேவை கிடையாது. இனிமேல் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு வேஸ்ட் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை காட்டன் பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை புண்ணுக்கு வைப்போம் இல்லையா அந்த ஸ்பாஞ்ச் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் இது போல் வந்து கம்ஃபர்ட் வந்து ஆட் பண்ணி இது போல் ஒரு சின்ன ஒரு மூடி மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது போல் கம்ஃபர்ட்டை வந்து நீங்கள் இது போல் ஜூஸ் பாட்டில் மூடி இது போல் வந்து இந்த துணியை வந்து நல்லா முழுகிற அளவு நீங்கள் நல்லா வந்து மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் உங்கள் பாத்ரூமோட செல்ஃபில் வச்சிட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு பவுல் இல்லைனா ஏதாச்சும் ஒரு மூடியில் வந்து நீங்கள் டால்கம் பவுடர், நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு பவுடரை வந்து நீங்கள் இதில் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து இந்த மஞ்சத்தூள் நீங்கள் வந்து இந்த டால்கம் பவுடர் கூட கலந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து கலந்து எடுத்துருக்க இந்த பவுடர் வந்து கிச்சனில் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தூவி விட்டுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் தூவி விடும்போது எறும்பு பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எந்த வகையான பூச்சி அது போல் பிரச்சனை இருக்குது. அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம சுகர் வந்து என்ன தான் ஒரு நல்ல ஒரு பாக்ஸில் நல்லா டைட்டாக மூடி போட்டு நல்லா மூடி வச்சாலுமே எறும்பு தொல்லை வந்து அதிகமாக உங்களுக்கு பிரச்சனை இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு இது போல் வந்து கிராம்பு வாங்கி இது போல் வந்து நீங்கள் இந்த டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்படி மூடி வைக்கும்பொழுது நீங்கள் எறும்பு தொல்லையிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெமடியாக இது இருக்கும். இது போல் கிராம்பு வந்து நீங்கள் சுகரில் ஆட் பண்ணும்போது எறும்பு வரவே வராது. இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து இட்லி குண்டா வந்து நம்ம வேக வைக்கும்பொழுது அதில் நம்ம சரியாக தண்ணி வைக்கலன்னு சொன்னால் இட்லி குண்டா கருகி போயிடும். இது போல் வந்து கருகி போயிடும்போது தேய்க்கிறதுக்கு நமக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அது போல் பாத்திரமும் வீணாக போயிடும். இதை தவிர்க்கிறதுக்கு இது போல் வந்து இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றிட்டு அது கூட நீங்கள் ஒரு ரூபாய் காயின் வந்து நீங்கள் அதில் போட்டு வச்சிடணும். இது போல் வந்து காயினை வந்து நீங்கள் இட்லி குண்டாக்குள்ளே இருக்கிற தண்ணியில் போட்டு வைக்கும்பொழுது அது கொதிக்கும் போது இட்லி குண்டாவில் இந்த ஸ்பூனு எது வேணாலும் போடலாம். காயின் மட்டும் இல்லை, ஸ்பூன் கூட நம்ம வந்து போடலாம். இது போல் போட்டு வைக்கும்போது இதோட சத்தம் வந்து தண்ணி இருக்குதுன்னா சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். இதோட சத்தம் நின்றுடுச்சின்னு சொன்னால் தண்ணி வந்து காலி ஆயிடுச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால் வந்து இட்லி குண்டா கருகாமல் தவிர்க்க முடியும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம உருளைக்கிழங்கு நம்ம வீட்டில் அதிகமாக வாங்கிட்டு வரும்பொழுது அது வந்து முளை விட்டுடும். இது போல் வந்து முளை விட்டு உருளைக்கிழங்கு சாப்பிடும்பொழுது வந்து பல வகையான வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், கேன்சர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி, இது போல் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்குல வந்து கொஞ்சம் உப்பு, லைட்டாக வந்து பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தையும் போட்டு நீங்கள் நல்லா வந்து இது போல் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து நல்லா கலந்து அது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் தடவி விட்டுடுங்க. கழுவி நல்லா தொடச்சி எடுத்து இது போல் வந்து நீங்கள் தடவி விடும்போது இது வந்து எவ்வளோ நாளானாலும் வாங்கிட்டு வந்தது இருக்கிற போலேயே ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஒரு மாத காலம் வரலுமே வந்து முளை விடாமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீண்ட காலத்துக்கு உருளைக்கிழங்கு முளை விடாமல் வயிறு சம்மந்தமான பிரச்சனை எதுவும் வராத அளவு நீங்கள் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து சாம்பார் வைக்கும்பொழுது பருப்பு வந்து ரேஷன் கடை பருப்புலாம் வாங்கி வைக்கும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து என்ன தான் ஊற வச்சாலுமே வந்து அது வந்து வேகாது. என்ன தான் விசில் வச்சாலுமே வந்து அது வேகவே வேகாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். இது போல் வந்து கால் ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து விளக்கெண்ணெயை வந்து நீங்கள் பருப்பு வேக வைக்கும்பொழுது கொஞ்சம் அதில் ஊற்றி வேக வைக்கணும். இது போல் வேக வைக்கும்போது சீக்கிரமாக வந்து பருப்பு வந்து வெந்துடும். மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்கும். இந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் வேக வைக்கும்பொழுது மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் வந்து நூல் வந்து வைக்கும்பொழுது இதில் வந்து நூல் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு வைக்கும்பொழுது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு இந்த பொட்டு வச்சு சொல்லித்தர போகிறேன். இது போல் வந்து நீங்கள் நெத்தியில் வைப்பீங்க இல்லையா, இது போல் ஸ்டிக்கர் பொட்டு, இந்த ஸ்டிக்கர் பொட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிக்கர் பொட்டு எடுத்துகிட்டு நீங்கள் எப்போ வந்து ஊசி நூல் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இது போல் வந்து நூல் இருக்கு இல்லையா, இந்த நூலோட முனையை கண்டுபிடிக்கிறதுக்காக இது போல் வந்து நூல் கண்டில் சுற்றிட்டு நீங்கள் எந்த இடத்துல இதோட எண்டு பாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை நீங்கள் ஒட்ட போகிறீங்க. இது போல் வந்து நீங்கள் நெத்தியில் வைக்கிற சின்ன பொட்டு மூலமாகவே அதிகமாக நீங்கள் இதை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நூலுடைய முனை எங்கே இருக்குன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. இது போல் ஒட்டி வச்சுக்கும் போது ஈஸியாகவே நீங்கள் வந்து எங்கே நூலுடைய முனை இருக்குன்றது ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கண்ணாடி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இது போல் வந்து கண்ணாடியை வந்து நீங்கள் கையிலேயே வந்து கொண்டு போக முடியாது. சில நேரம் வந்து கண்ணாடியை நீங்கள் கேரி பண்ணி போகிறதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியான டிப்ஸ் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணாத சாக்ஸ் ஏதாச்சும் யூஸ்லெஸ் சாக்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து இந்த கண்ணாடியை எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் எங்கே போனாலுமே கேரி எடுத்து கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழாமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது போல் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஒரே ஒரு சாக்ஸ் மட்டுமே போதும். இது போல் வந்து போட்டு வச்சுட்டு நீங்கள் வால்நட்ஸ்குள்ளேயும் யூஸ் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் ஈஸியாகவே கேரி பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சோஃபா, இது போல் வந்து குஷன் யூஸ் பண்ணுற பெட் எல்லாமே வந்து சீக்கிரமே வந்து அழுக்காயிடும். இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற இந்த க்ளீனிங் லிக்விட் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட லைட்டாக பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் வந்து ஆட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் சோஃபா, குஷன் இது போல் வந்து இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து வச்சு நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணுங்க. இது போல் வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் உங்கள் வீட்டில் தேவையில்லாத ப்ரெஷ் இருந்தாலும் சரி தான், இல்லை இது போல் வந்து இதுக்கு தேவையான ப்ரெஷ் எல்லாமே வந்து கடையில் வந்து விற்கிது. இது வாங்கி வச்சுட்டு நீங்கள் இது போல் இந்த ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் முழுகி நல்லா வந்து இது போல் ஸ்க்ரப் பண்ணிக்கணும். இது போல் வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து உங்களுடைய சோஃபா வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ஃபஸ்ட் அழுக்காயிட்டு ரொம்பவுமே வந்து அசிங்கமாக இருந்த சோஃபாலாம் வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். தேய்ச்ச இடம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, தேய்க்காத இடம் ரொம்பவுமே வந்து அழுக்காக பிளாக்காக இருக்குது. இது போல் வந்து நீங்கள் கை வலிக்காமல் லேசாக தேய்ச்சாலே போதும். இது போல் தேய்ச்சி எடுக்கும்போது இந்த லிக்விட் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்கள் சோஃபா, குஷன் எல்லாத்தையுமே வந்து பளிச்சுன்னு பிரைட்டாக மாற்றிடும். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி உங்கள் சோஃபா எல்லாத்தையும் பளிச்சுன்னு நீங்கள் மாற்றிடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம பசங்க வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிற இது போல் வந்து டிஃபன் பாக்ஸ், அதோட ஸ்பூன் எல்லாமே வந்து நம்ம நார்மலாக கழுவி நம்ம வந்து காய வச்சு வச்சுருப்போம். இது போல் வந்து நார்மலாக கழுவி காய வச்சு வைக்கும்போது அதில் இருக்க பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாமே வந்து க்ளீன் ஆகாது. இது எல்லாத்துக்குமே வந்து நான் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். இது போல் சுடு தண்ணி வந்து நீங்கள் ஊற்றி எடுத்துக்கணும். இது போல் அவங்க கொண்டு வர இது போல் நீங்கள் லஞ்ச் கொடுத்து அனுப்புகிற டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்பூன் எல்லாத்தையுமே அதில் லைட்டாக ஹாட் வாட்டர், நல்லா கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்த்து இது போல் வந்து உப்பு வந்து நீங்கள் சேர்த்து இது போல் வந்து ஊற வச்சு வச்சிடுங்க. ஸ்பூன் எல்லாமே கூட இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஊற வச்சு வைக்கணும். இது போல் வந்து இதில் ஆட் பண்ணுற ஹாட் வாட்டர், அது கூடவே ஆட் பண்ணுற உப்பு, இது எல்லாமே வந்து ஃபங்கஸ், பாக்டீரியா இது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிடும். இது நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறையாவது யூஸ் பண்ணலாம். இது போல் யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு இது சம்மந்தமான ஹெல்த் இஷ்யூஸ், வயிறு சம்மந்தமான விஷயம் எதுவுமே வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஹாட் வாட்டர் நார்மலாக கழுவுனாலும் சரி தான், அதில் வந்து எலுமிச்சை சேர்த்து கழுவுனா இன்னுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து தொடப்பம் வந்து வாங்கும்போது இருந்த போல் வந்து நம்ம எப்போவுமே வந்து இருக்காது. இது போல் வந்து ரொம்பவுமே வந்து ஹார்டாக ரஃப்பாக இருக்கும். இது போல் இருக்கும்போது உங்களுக்கு பெருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப உதிரவும் ஆரம்பிச்சிடும். அது போல் வந்து ரஃப்பாக ஹார்டாக ஆகிடும். இது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக லைட்டாக இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக கொஞ்சமாக நீங்கள் இதில் ஆட் பண்ணாலே போதும். இது போல் வந்து ஹார்டாக இல்லாமல் ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வந்து துடப்பம் வந்து ஆகிடும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நல்லா இதில் வந்து தேய்ச்சி விட்டுக்கோ. இது போல் வந்து கொஞ்சமாக நீங்கள் சொட்டு சொட்டாக தேங்காய் எண்ணெயை போட்டு நீங்கள் இதில் லைட்டாக நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து ஸ்மூத்தாக ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வந்து துடப்பம் வந்து உங்களுக்கு ஆகிடும். அப்போ ஹார்டாக இருக்காது. உங்களுக்கு நல்லா பெருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம வந்து கூட்டும்பொழுது ரொம்பவுமே வந்து சாஃப்டாக உங்களுக்கு பெருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் இது போல் ஃபுல்லாகவே ஆட் பண்ணாலே போதும். இது போல் நீங்கள் நல்லா தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து துணி காய வைக்கும்போது நம்ம கிளிப்பை வந்து இது போல் தான் வந்து நம்ம போட்டு வைப்போம். ஆனால் வந்து துணி எடுக்கும்போது இது போல் வந்து மடங்கி இது போல் இருக்கும். இது போல் வந்து மடங்கி இருக்கும். சில டைமில் துணி வந்து கீழே விழுந்தே இருக்கும். இது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன செய்யலான்னா, க்ரிப்பாக துணியை பிடிக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கிளிப்பை வந்து போடணும். இது போல் வந்து நீங்கள் முக்கியமாக துணி காய போடும்போது இது போல் போடாமல் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போடுங்க. இது போல் வந்து சைடில் நீங்கள் இது போல் போட்டு எடுத்துட்டிங்கன்னா துணி வந்து கீழே விழாமல் இருக்கும். மேலும் நல்லாவே காஞ்சிடும், சுருங்கி போகாத, கீழே விழாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து நீங்கள் போட்டது போட்டபடியே இருக்கும். சாரீஸ்லாம் வந்து சில டைமில் கஷ்டப்பட்டு துவைச்சி போடும்போது அது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சுருங்கி காயாமல் திரும்பிலாம் இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் கையில் வந்து நம்ம வாழைக்காய் வெட்டும்போது சில காய்கறிகள் அரியும் போதெல்லாம் வந்து கை வந்து ரொம்பவுமே வந்து அழுக்காக ரொம்பவுமே வந்து ரஃப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடி. இது என்னென்னா ஒரு பல்பொடி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம் இல்லையா பேஸ்ட்டு, இது மட்டுமே போதும். இது போல் நம்ம வந்து பேஸ்ட்டை வந்து தண்ணியில் சேர்க்காம நம்ம கையில் வந்து வச்சு நல்லா ரப் பண்ணி எடுத்துடணும். பலாப்பழம், வெங்காயம் இது போல் விஷயத்தெல்லாம் நீங்கள் கட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து பிசு பிசுப்பாக கை வந்து ரொம்ப ஹார்டாகவே இருக்கும் இல்லைங்களா? இது போல் பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இது போல் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இது போல் ரப் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக இருக்கும். இது போல் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம காய்கறி கட்டர் இது போல் நம்ம வீட்டில் வந்து மரத்தாலான பொருட்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். அது சீக்கிரமாகவே வந்து மழுங்கி போயிடும் இல்லையா, அது ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கெல்லாமே வந்து இது போல் நம்ம வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் கவரை வந்து நீங்கள் கீழே தூக்கி போட்டுடுவீங்க. அது போல் வந்து நீங்கள் கீழே தூக்கி போடக்கூடாது. இப்படி கீழே தூக்கி போடுற எண்ணெயை வந்து நீங்கள் இது போல் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இது போல் ரப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து அதில் இருக்கிற ரொம்ப ரஃப்பாக ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, மரத்தாலான பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து நீட்டாக ஆகிடும்.
காய்கறி கட்டர், அப்புறம் மரத்தாலான நீங்கள் கரண்டி எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் இது போல் வந்து கீழே தூக்கி போடுற இந்த கவரை யூஸ் பண்ணி ரொம்ப நல்லா சரி பண்ணிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து எரேசர் எரேசர் வந்து பசங்க வந்து யூஸ் பண்ணும்போது இதில் வந்து பேனா கரை, பென்சில் கரை ஃபுல்லாகவே வந்து அதில் வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சின்னதான ஒரு டிப்ஸ், இது டால்கம் பவுடர் இருக்கு இல்லையா, இந்த டால்கம் பவுடர் மூலமாகவே இதை வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து நீட்டாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இது போல் வந்து நீங்கள் டால்கம் பவுடரை இது போல் நல்லா வச்சு ரப் பண்ணணும். இது போல் வந்து நல்லா ரப் பண்ணி எடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து இதில் இருக்க அழுக்கு, இது போல் வந்து இருக்கிற பேனா, இது போல் பேனா பட்டதுனால வர அந்த இங்கு கரை எல்லாமே வந்து நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். இது போல் நல்லா நீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது பேப்பரில் வந்து எந்த ஒரு கருப்பான படியிறது, லப்பரில் இருக்கிறது எல்லாமே வந்து அழிக்கும் போது அதில் படிஞ்சிடுற பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. இது போல் தேய்ச்சிட்டு நீங்கள் இது போல் ஒரு சின்ன பேப்பர் வச்சு லைட்டாக இது போல் ரப் பண்ணி எடுங்க. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து நல்லா இதில் இருக்க கரை எல்லாமே வந்து வந்துடுது. நீங்கள் இது கூட வந்து ரொம்ப அதிக அளவில் அழுக்கு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட லைட்டாக அதில் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தால் ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இது போல் நீங்கள் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நோட் புக்கில் எல்லாமே வந்து பிள்ளைகள் வந்து ரவுண்ட் போடுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வளையெல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. அது போல் டைமில் வந்து நீங்கள் இது போல் ஒரு பின்னு வச்சே வந்து ஈஸியாக வந்து ரவுண்ட் போடுறது எப்படின்றத டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் பின்னை வந்து வச்சுட்டு இப்படி ஈஸியாக இது போல் வந்து நீங்கள் சுற்றி விட்டுறணும். இப்படி விட்டாலே போதும், நீங்கள் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இது போல் வந்து பின்னு ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியே நீங்கள் இது போல் ரொம்ப ஈஸியாக வந்து ரவுண்ட் போட்டுடலாம். எத்தனை வேணாலும் இது போல் வந்து நீங்கள் ரவுண்ட் போட முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக குழந்தைங்களுக்கு ரவுண்ட் போடுறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டு ஈஸியாக அந்த பின் வச்சே போட்டாச்சு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து காய் வெட்டும் போதோ இல்லை வந்து நகை இடுக்குலையோ வந்து எல்லாருக்கும் வந்து ஏதாச்சும் காயம் ஆகிடுச்சுன்னா அவங்க சமையல் செய்யும்போது இல்லை நம்ம வந்து வீட்டில் ஏதாச்சும் வேலை செய்யும்போது அது ரொம்பவுமே வந்து வலிக்கும். இல்லை அதில் காரம் ஏதாச்சும் படும்போது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து எரியும். இப்படிலாம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன் வாங்க. இது போல் வந்து நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாகவே உங்கள் வீட்டு வேலைகளை செஞ்சு முடிச்சிட முடியும். வெஷல் வாஷ் பண்ணும்போதெல்லாம் சபீனா இல்லை ஏதாச்சும் பவுடர் அந்த லிக்விட் கையில் பட்டுச்சுனாலே எரியும். இது போல் வந்து நீங்கள் போட்டுட்டு போட்டுட்டு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த லிக்விட் பட்டாலுமே சபீனா எது பட்டாலுமே உங்களுக்கு வந்து எரியாது. உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து சுலபமாக உங்களால் வந்து உங்களோட வேலையை முடிச்சிட முடியும்.
நீங்கள் என்ன தான் வந்து பேண்டேட் போட்டாலுமே அந்த இடத்துல வந்து ஈஸியாகவே வந்து தண்ணிலாம் படும்போது அங்கே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே லூஸ் ஆகிடும். அப்போ வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த எல்லாம் கவலை இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து பசங்க வந்து ஐடி கார்டு வந்து ரெகுலராக ஸ்கூலுக்கு கொண்டு போகணும். ஆனால் கொண்டு போகலன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் ஃபைன் போட்டுருவாங்க, இல்லைனா வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கணும்னா அதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. இது ஒரு ஐடியா இருக்குது, நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நீங்கள் இந்த ஐடி கார்டை இஷ்டத்துக்கு எங்கேயோ வச்சிடாமல் நீங்கள் இந்த பேக் இருக்கு இல்லையா, இந்த கைப்பிடி இருக்குல்ல, இந்த கைப்பிடி எடுத்து இதில் வந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இது போல் நாட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் வந்து ஐடி கார்டை கழட்டின கையோடையே இது போல் நீங்கள் மாட்டி வைக்கும்போது இதை மறந்து விட்டுட்டு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. பேக் உள்ளே வச்சாலும் நீங்கள் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்பீங்க. ஆனால் இது போல் வந்து மாட்டி வைக்கிறக்கும்போது உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இந்த டிப்ஸ் வந்து இது போல் அடிக்கடி ஐடி கார்டை வீட்டில் மறந்து விட்டு போகிற பசங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நீங்கள் ஐடி கார்டோட தான் ஸ்கூல் போவீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து இரும்பல் மருந்தோ இல்லைனா வந்து டானிக்கோ வந்து நம்ம வெளியே கொண்டு போகும்போது அது லீக்கேஜ் ஆகி வந்து உங்களோட பேக் எல்லாமே வந்து வீணாக போயிடும். அதுக்கு உங்களுக்கு சரியான டிப்ஸ் நான் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து உங்கள் பேக்கே வந்து வீணாகிடும், ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இது போல் நீங்கள் ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. குழந்தைங்க விளையாடுற பலூன் எடுத்துகிட்டு இது போல் வந்து நல்லா அந்த மூடியில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணி விட்ருங்க. புது பலூன்றதுனால நல்லா வந்து டைட்டாகவே வந்து இந்த மூடியில் நல்லா ஃபிக்ஸாக அட்டாச்சு ஆகிடும். புது பலூன்றதுனால நல்லாவே வந்து டைட்டாக வந்து இந்த மூடியை இறுக்கி பிடிச்சிக்குது. இப்போ வந்து என்ன தான் வந்து சாஞ்சாலுமே இது வந்து லீக்கேஜ் ஆகாது, கீழே சாயாது. கீழே சாஞ்சாலுமே இதுலேருந்து எப்போவுமே வந்து லீக்கேஜ் வந்து இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டானிக் சிந்தாமல் இருக்க உதவும்.
விவஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.